வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவுக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கணிப்புகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரரை நம்ம நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி வரக்கூடிய அட்சய திருதியை என்று உருவாகக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறார்கள் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். அட்சய திருதி சுபதினம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த வருடத்தில் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வர இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வளர்பிறை இந்த திருதியை நட்சத்திரத்தில் அட்சய திருதியை கொண்டாடுவது வழக்கம். இந்த நாளில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்பதால தான் தங்கத்தை வாங்குற வாங்குங்க அப்படின்னு சொல்லி விளம்பரம் படுத்துகிறாங்க. நிறைய பேர் தங்கத்தை வாங்கிட்டு இருக்கோம். வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த அட்சய திருதியில் தங்க நகை கடைகளில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். எப்படியாவது போட்டி போட்டு அன்றைக்கி ஒரு குண்டுமணி அளவாவது தங்கத்தை வாங்கிட்டா அந்த வருடம் முழுவதும் தங்கம் அதிகமாக சேரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் எல்லாருமே வாங்குறாங்க. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் தங்கத்தினுடைய விலை உயர்வு என்னன்னு சொல்லி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. எந்த அளவுக்கு விலை உயர்ந்துட்டு போகுதுன்றது உங்களுக்கு தெரியும். விலை உயர்ந்தாலும் வாங்கக்கூடியவருடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. விலை அதிகரிக்க அதிகரிக்க நகை கடைகளில் கூட்டமும் அதிகமாக தான் இருந்துகிட்ருக்கு. ஆகவே அந்த அளவுக்கு நகைக்கு தங்கத்திற்கு மக்கள் முக்கியத்துவம் தராங்க. அது வெறும் தங்கம் அப்படின்றனால மட்டுமல்ல, அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. தங்கத்தின் வைத்து தான் இங்கே நிறைய பேர் வந்து அதில் வந்து மகிழ்ச்சியும் இருக்குது, கௌரவமும் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குன்றனால தான் இந்த தங்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் தராங்க. அது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்கள், மிடில் கிளாஸ் பெரும்பாலும் தங்க நகைகள் அவசரத்துக்கு கை கொடுக்குது. அடமானம் வைக்கிறது, விற்கிறதுன்னு சொல்லி குழந்தைங்களுடைய படிப்புக்கு, தொழிலுக்கு அப்படின்னு சொல்லி அவசரத்துக்கு கை கொடுக்கறது நம்ம அப்பப்போ வாங்கக்கூடிய இந்த தங்க நகைகள் தான். ஆனால் தற்பொழுது இதனுடைய விலை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உருவாகி இருக்கக்கூடிய இந்த லட்சுமி நாராயண யோகத்தால் யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் இந்த தங்கம் அதிகரிப்பதை போல அதிர்ஷ்டங்களும் அதிகரிக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்தவர்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. ஐயா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த அட்சய திருதி நாள் மிக மிக புனிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது. வீட்டில் நிதி நன்மைகளும் குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை அல்லது வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் பணத்தை முதலீடு செய்ய சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய முதலீடுகள் மூலமாக பல மடங்கு லாபத்தை பார்ப்பதற்கான அமைப்புகள் உருவாகிறது. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நீங்கள் இந்த ந இந்த டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முதலீடு சம்பந்தமாக பணம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் முடிவுகளையும் நீங்கள் எடுக்கிறது நல்லது. ஆனால் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ யாராவது வந்து இதில் முதலீடு பண்ணுங்கள், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு ஏதாவது உங்கள்கிட்ட அப்ரோச் கொண்டு வந்தால் நீங்கள் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதே போல் இந்த அட்சய திருதி நாளில் மேலும் தங்கம் அதிகமாக சேர்வதற்கு ரிஷபராசிக்காரர்கள் அரிசியை தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரிசி தானம், பசியில் வாடுபவர்களுக்கு அரிசியை தானமாக செய்வது தங்கத்தை வாங்கிறத வாங்கினா எப்படி ஒரு யோகம் கிடைக்குமோ அதற்கு நிகரான யோகத்தை பெறுவீர்கள் இந்த அரிசியை தானம் செய்யக்கூடிய நபர்கள். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்தவர்கள். ஐயா, கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த புனிதமான நாளில் நன்மைகள் அதிகமாக நடக்கும். உங்கள் மனதில் நிறைய பாசிட்டிவான எண்ணங்கள் தோன்றும். கிரகங்களின் நிலை மற்றும் சந்திரனின் சிறப்பான பார்வையால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய புதிய திட்டங்களால் லாபத்தை பெறுவீர்கள். முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட்டு, தங்கம், வெள்ளி வாங்குதல், புதலி புதிய முதலீடு இது போன்றவைகளில் லாபம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கும். பிறரிடம் நிலுவையில் உள்ள உங்களுடைய பணம் திரும்ப வந்து சேரும். உங்கள் அதாவது இந்த நாளில் வெள்ளி நகை வாங்குறது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. தங்கம் மட்டும் இல்லை, வெள்ளி வாங்குறதும் நல்ல பலன்களை கொடுக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இன்றைய அந்த அட்சய திருதி அற்புதமான நாளில் இந்த வேலைக்கான மாற்றம் வரணும்னு சொல்லி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. அதே போல் பரிகாரமாக பாயாசத்தை நெய்வேத்தியமாக படைத்து பக்தர்களுக்கு இந்த தினத்தில் கொடுப்பது கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். சரிங்களா? பாயாசத்தை நெய்வேத்தியமாக வச்சு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்தவர்கள். ஐயா, துலாம் ராசியில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை செல்வத்தையும் அழகையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்க போகுது. சுக்கிரனின் பார்வை உங்கள் மேலே விழுவதை விட அவர் உச்சம் பெற்ற இடத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு நன்மைகள் கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பிறரிடம் சிக்கியுள்ள உங்கள் பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுதான் துலாம் ராசிக்காரங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் உங்களை சுற்றி நிறைய கிடைக்க போகுது. புதிய வீடு அல்லது புதிய வாகனம் வாங்குறதுக்கான முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஆகவே புதிய வருமானம் கிடைப்பதற்கான அமைப்புகளும் யோகங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கிறது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் உடல் ஊனமுற்றோர் அல்லது நடக்க தடுமாறுறவங்க, நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒருவேளை உணவாதும் துலாம் ராசிக்காரங்க அன்னதானமாக நீங்கள் தானம் கொடுக்கறது மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றம் ஏற்படுத்தும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகரம் ராசியில் பிறந்தவர்கள். ஐயா, மகர ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த அட்சய திருதி பண்டிகை நாளில் உருவாகக்கூடிய யோகங்களால் மனதளவில் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பார்ப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வணிகத்தில் வெற்றியை வெற்றியை பார்ப்பீங்க. பொருளாதார முன்னேற்றம் உருவாகும். சனி பகவானின் அருளும் லட்சுமி நாராயண ராஜயோகத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மற்றும் சுப யோகங்களும் கிடைக்கும். கூடுதல் வருமானம் கிடைக்கிறதற்கான அமைப்பும் யோகமும் உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உள்ள இதுவரை இருந்த தடங்கல்களும் தாமதங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக விலகும். புதிய தொழிலை தொடங்க நினைப்பவர்களுக்கு சாதகமான ஒரு சூழலாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். மகர ராசிக்காரங்க, நம்ம பல பதிவுகளை சொல்லியிருந்தோம். கடந்த பல வருடங்களாகவே நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. பலவிதமான தடைகளையும் தாமதங்களையும் ஏமாற்றங்கள் நஷ்டங்கள் இதையெல்லாம் பார்த்து தான் இப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் இருக்கீங்க. ஆகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலம் படிப்படியான பொறுமையான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது. ஆகையால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலைகளிலும் முன்னேற்றங்களிலும் முழு மனதோடு நம்பிக்கை வச்சு முழு மூச்சோடு நீங்கள் இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை கரெக்டாக எடுத்தீங்கன்னா இழந்த செல்வம், இழந்த பெயர், புகழ் அனைத்தையும் மீண்டும் அடையலாம். இது இன்னொரு வாய்ப்பு, கடவுள் கொடுக்கக்கூடிய இன்னொரு வாய்ப்பு. இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல முக்கியமான கணிப்புகள் வேறு எங்கேயும் கிடைக்காத அரிய தகவல்கள்லாம் தெரிந்து கொள்ள எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் பல மணி நேரம் எது எதுக்கோ செலவு பண்ணுறீங்க. கொஞ்ச நேரம் நம்ம சேனலுக்காக செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுப யோகங்களும் கிடைத்து அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்ல நம்புகிறேன். ஒவ்வொரு பதிவையும் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே இருக்குது. ஆகவே இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நல்ல தகவலோடு நல்ல கணிப்புகளோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.